மக்கள் போற்றும் தலைவர் கேப்டன் அவர்கள் எவ்வளோ தெளிவாக சட்டசபையில் பேசிய அந்த வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு சமர்ப்பிக்கிறோம்.
மின் கட்டண உயர்வுக்கு கருத்து கேட்பு கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கருத்து கேட்பு கூட்டமே இது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நடக்கிறது என்று சொல்லி மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், நிச்சயமாக இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்ச மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்று சொல்கிறார்கள். இதையெல்லாம் இந்த அவையிலே பேசினால் எங்களை எல்லோரும் சாடுகிறீர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் விவரத்தின் அடிப்படையே தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் உள்ளாட்சி தேர்தலை முடித்துவிட்டு அதன் பின்னர் பேருந்து கட்டணத்தை உயர்த்தினீர்கள், அதன் பின்னர் பால் விலையை உயர்த்தினீர்கள். முன்னதாக செய்திருந்தால் தெரிந்திருக்கும் என்று சவால் விடும் துணியில் பேசினார். மாநில அரசு வேறு வழியின்றி இந்த நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது என்பதை மக்களுக்கு விளக்கி சொன்னேன். நானே தொலைக்காட்சியில் தோன்றி பேசினேன். இருப்பினும் மாண்புமிகு உறுப்பினர் ஒரு சவால் விட்டிருக்கிறார். அவருக்கு பதில் சவால் நான் விடுகிறேன். சங்கரன் கோயிலில் நாங்கள் தனித்து வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம். உங்கள் கட்சிக்கு திராணி இருந்தால் தனித்து வேட்பாளரை நிறுத்துங்கள்.
இன்னைக்கு வந்துட்டு நான் சங்கரன்கோயிலை ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் சவால் விடுறது ஆளுங்கட்சியாக இருந்தால் கலைஞரை சொன்னால் போன தடவை எப்படி ஜெயிச்சாருன்னு அவங்களுக்கும் தெரியும். இப்போ இவங்க நீங்களே எப்படி ஜெயிக்க போகிறீங்கிறதா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எப்படி ஜெயிக்க போகிறோங்கிறது
தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்.
தோல்வியை ஒப்புத்துக்கல, கேட்டதுக்கு மட்டும்தான் பதில். பேரவைத் தலைவர்களே, நாங்கள் என்ன கேட்டோமோ அதற்கு மட்டும்தான் பதிலே தவிர சங்கரங்கள்னா பெண்ணகரத்தில் ஏன் தோத்தீங்க சொல்லுங்க. இப்போ திருட்டுத்தனமாக ஓட்டு போட நீங்களும் தான் சொன்னீங்க, நீங்களும் தான் அந்த இதில் வந்து அது இதுங்க எனக்கு எல எலக்ட்ரானிக்கல் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்கள் பேசுங்க.
மாண்பு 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 வருவா மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள்.
எலக்ட்ரானிக்கல் ஓட்டில் தவறுன்னு எல்லாரும் தான் கோர்ட்டுக்கு போனோம். இல்லை பேசுறதால தெரியும்.
இல்லை இல்லை பேசுங்க. மாண்பு மா மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள். பேசுங்க. மாண்பு பேசுங்க.
மாண்புமிகு நீ பேசு.
மாண்பு இல்லை இங்க இல்லை.
எதுக்கு நான் இப்படியே கையை கட்டி கையை காட்டினா நாக்க துருத்தக்கூடாது. சட்ட புஸ்தகத்தில் கையை காட்டக்கூடாது, நாக்க துருத்தக்கூடாதுன்னு எதுலையுமே இல்லை. எதற்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி, இனிமேல் எப்படின்னா என்னங்க ரொம்ப திமிரா விஜயகாந்த் நிற்கிறார், என்னையா இப்படி நிற்கக்கூடாது, அப்போ இப்படி தான் நிற்கணும்னா இப்படி நிற்கணும், அப்புறம் எப்படி தான் நிற்கிறது? எதையும் சட்டம் நான் இப்போ இப்படியே நின்றுக்கிட்டு எந்திரிக்குமா? வணக்கங்க, இனிமே சொல்லுங்க இல்லைங்க ரைட்ல. நீங்க கரண்ட் கட் பண்ணது தப்புங்க அப்படிங்களாங்க, அப்படின்னு இப்படிதான் பேசணுமாங்க? அது எனக்கு சொல்லிக் கொடுக்கு.
விஜயகாந்துக்கு முடியாது. இதனால அன்பா சொன்னீங்கன்னா காலில் விழுவேன், எது உண்மையாலும் கேட்பேன். அதே மக்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க, நான் மாட்டேங்க. அதை விட்டு விட்டு இந்த அடிச்சு போடுவேன் ஜெயிலில், அதுக்கெல்லாம் வேற ஆள், வேற வேற ஆள். நீங்க கைதட்டுறங்கிறதுக்காக சொல்லல, அதை சட்டசபையில பாத்தீங்க.
நானும் ஒத்து போனேன் அதிமுக ஏதோ நல்லது செஞ்சிருவாங்க எல்லாரும். அவங்க கெட் அவுட்டுட்டான். என்னையா கெட் அவுட்டுங்கிறீ? எந்த பால் விலை பஸ் விலையை கூட்டான். உங்களுக்கு திராணி இருக்கா அப்படி இப்படின்னு அப்புறம் எனக்கான கோவம் வருமா? என்ன திராணி இருக்கா அது இருக்கானா என்ன? இல்லை இவங்க தான் பெரியவங்களா? என் கட்சி ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் மட்டமான கட்சி கிடையாது. அதுக்கு முன்னாடி கூட குடியாரன் குடியாரன் எனக்கு வந்து, ஆமா இவங்க தான் பக்கத்துல உட்காந்து ஊத்தி கொடுத்தாங்க. அதுல பல அர்த்தம் இருந்தாலும் இதெல்லாம் தேவையில்லாத வேலைகள் அவங்க பண்ற கூத்தெல்லாம் எனக்கு பிடிக்கிறது. அதுக்கப்புறம் அதை பத்தி பேசல. இதுவும் அதே தான், இதை பத்தி பேசி பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. ஆகையினாலதான் இந்த தடவை பாராளுமன்றத்துல அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாலு அவங்களை திரும்பி பார்க்க வைக்கணும். மக்களே, ஒரு சீட்டு கூட ஜெயிக்க கூடாது. அதற்கு எனது கட்சிக்காரங்களாம் பாடுபட, ராத்திரி போல் கூட்டணி கட்சி நண்பர்கள்லாம் பாடுபடணுங்கிற தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் கொள்கிறேன்.
எவ்வளோ தெளிவாக அருமையாக தலைவர் கேப்டன் அவர்கள் பேசியிருக்கிறார். ஒவ்வொரு வார்த்தைகளும் தெள்ள தெளிவாக மக்களுக்கு புரியும்படியாக. இப்பேற்பட்ட தலைவரை இழந்த தமிழகம் இழந்து இழந்துவிட்டது. வாழ்க கேப்டன் அம்மா, வளர்க கேப்டன் புகழ்.